நெல்லையில் அறப்போர் இயக்கம் சார்பில் கல் குவாரிகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை ஆவணப்படுத்தும் நிகழ்ச்சியில் கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைப்பில் இருக்கிறார். அமுல் ஜெய்சிங், வணக்கம். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
நிச்சயமாக சலோமி, நெல்லை மாவட்டத்தில் கல்குவாரிகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை ஆவணப்படுத்தும் ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்வை நெல்லை வண்ணாரப்பேட்டை கொக்கரகுளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் அறப்போர் இயக்கம் இன்று நடத்தியது. வழக்கமாக அரசு சார்பில் நடத்தப்படும் கருத்து கேட்பு கூட்டங்களை போலல்லாமல் மக்களின் பாதிப்புகளை நேரடியாக பதிவு செய்து அரசுக்கு கொண்டு செல்லும் நோக்கில இந்த நடத்தப்பட்ட இந்த நிகழ்வை அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். இதில் சென்னை ஹைகோர்ட் வழக்கறிஞர் சுரேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டு கலந்துரையாடி கொண்டிருந்தனர். பொதுமக்களும் கல்குவாரிகளால் தங்கள் பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எடுத்துரைத்தார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் நிருபர்களிடம் கூறுகையில, குவாரி உரிமையாளர்கள் தரப்புல இ பாஸ் நடைமுறை வந்த பிறகு முறைகேடுகளுக்கு வழியில்லை என்றும், நாங்கள் எங்க எங்களுடைய பட்டா நிலத்தில் தான் கனிமங்களை எடுக்கிறோம் என்றும் கல்குவாரி உரிமையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இ பாஸ் முறை என்பது எப்போதும் சரியாக வேலை செய்யும் என்றால் குவாரியிலிருந்து வரும் அந்த லாரியின் இ பாஸில் உள்ள அந்த தனித்துவ எண்ணை எடை மேடையிலும் பின்னர் சோதனை சாவடியிலும் பதிவு செய்து சரிபார்க்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே ஒரு பாஸை மீண்டும் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த நடைமுறை சரியாக பின்பற்றப்படுவதில்லை என தெரிவித்திருந்தார். ஒரே பாஸை வைத்து ஐந்து முறை கூட லாரிகள் செல்கின்றன. சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, நிலம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், ஆனால் நிலத்திற்கு கீழே உள்ள அந்த கனிம வளம் அரசுக்கு சொந்தமானது. ஒரு ஆண்டில் அறுபதாயிரம் கனமீட்டர் மட்டுமே எடுக்க அனுமதி பெற்ற இடத்தில் ஐந்து முதல் ஆறு லட்சம் கனமீட்டர் வரை வெட்டி எடுக்கிறார்கள். இது ஒரு சிறிய விதிமுறை அல்ல, இது ஒரு மிகப்பெரிய கடுமையான குற்றம். இதற்கு குவாரியை மூடி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அரசுக்கு ஏற்பட்ட இழப்பை வசூலிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். நெல்லை மாவட்டத்தை நாங்கள் குறிவைப்பது என்று தவறாக கூறப்படுகிறது இவ்வாறு என்றும் அவர் கூறினார். மேலும் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென சிலர் கும்பலாக கூட்டத்திற்கு நுழைந்து அதன் ஒருங்கிணைப்பாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் மேஜை அருகே அந்த போடப்பட்டிருந்த அந்த மேடை அருகே போடப்பட்டிருந்த அந்த மேஜைகளை சேதப்படுத்தியும் இருக்கைகளை தூக்கி வீசியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். கல்குவாரி தொழிலுக்கு ஆதரவாக இருக்கும் தங்களையும் ஒரு தரப்பாக அமர வைத்து தங்களது கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். கல்குவாரி நடத்துபவர்களை எங்களை திருடன் என்று கூறுவதா என்றும் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பாளையங்கோட்டை போலீசார் அங்கு விரைந்து வந்து தொடர்ந்து அவர்கள் நிகழ்ச்சி நடத்துவது தொடர்பாகவும் எந்தவித அனுமதியும் பெறாமல் ஏன் நடத்துகிறீர்கள் என்று அறப்போர் இயக்கத்தினரிடம் கேள்வி எழுப்பினர். மேலும் அந்த ரகளை சம்பவம் தொடர்பாகவும் புகார் அளிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போலீசாரிடம் அந்த கல்குவாரி ஆதரவாளர்கள் கூறுகையில கல்குவாரி உரிமையாளர்களிடம் எந்தவிதமான கருத்துக்களையும் கேட்காமல் அவர்கள் மீதும் அவதூறு பரப்பும் விதமாக பேசும் இந்த இயக்கத்தினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதம் செய்தனர். இதனால் அந்த மண்டபம் வந்து பரபரப்பாக காணப்பட்டது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.
வாங்க, நீங்க ஏன் சொல்றீங்கன்னு சொல்றோம். நீங்க விடுங்கிறோம். நாங்க அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம்.
செய்யுங்களா? நீ ஏதாவது விசாரி. ஒண்ணு நீ எவ்வளவு தானே கேட்கணும். சார், அவர் சொன்ன வார்த்தை சொன்னோம். நீ அக்செப்ட் பண்ணிருக்கீங்க, அவர் அக்செப்ட் பண்ணிட்டார். சொன்னது உண்மை.